இந்த கோபி தப்பு செய்கிறதுக்கு மூல காரணமே இந்த ஈஸ்வரி பாட்டி தான். இந்த ஈஸ்வரி பாட்டி ஒவ்வொரு தடவையும் இந்த கோபி தப்பு செய்கிறதெல்லாம் மன்னிச்சு அவருக்கு சப்போர்ட்டாகவே இருக்காங்க. இது தப்புன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். டுடே சீனில் ஈஸ்வரி பாட்டி கோபி ராதிகாவோட வீட்டுக்கு போகிறாங்க. ராதிகாவோட அம்மா பார்த்துட்டு ராதிகாவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ராதிகா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. நான் அந்த வீட்டை விட்டு வந்துட்டேன், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சிருச்சு, அதனால் அந்த வீட்டை விட்டு எங்களை அனுப்பிச்சுட்டாங்க. நீ மட்டுமா வந்த, உன் கூட மாப்பிள்ளை வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கமலா பாட்டி கேட்குறாங்க. அவரும் தான் வந்திருக்காரு. வெளியே இருந்து கோபி ஈஸ்வரி பாட்டியை அப்படியே கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. அதை பார்த்துட்டு கமலா பாட்டிக்கு சுத்தமாக பிடிக்கல. ராதிகா கிட்ட ஏன் உங்களுக்கு வர்றதுக்கு வழி தெரியாதா, அவங்கள எதுக்கு கூப்பிட்டு வந்து அந்த மாதிரி கேட்குறாங்க. ராதிகா இருந்துட்டு அவங்க வந்து எங்களை விடுறதுக்காகலாம் வரல, அவங்களும் எங்கள் கூட சேர்ந்து வீட்டை விட்டு வந்துட்டாங்க அந்த மாதிரி சொல்லவும் கமலா பாட்டி செம ஷாக்காக இருக்குது. இதுவே சின்ன வீடு, இந்த வீட்டுக்குள்ளே எத்தனை பேர் தான் இருக்கிறது, அந்த அம்மாவும் ரொம்பவே மகாராணி மாதிரி பண்ணுவாங்க, தேவையில்லாத பிரச்சனையை நீங்களே இழுத்து வைக்கிறீங்களே அந்த மாதிரி ராதிகா அம்மா சொல்கிறாங்க. உடனே ராதிகா இருந்துக்கிட்டு எல்லாம் அந்த கோபி பண்ண வேலை தான், அந்த குடும்பத்தை பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு நம்ம குடும்பத்தை தான் என் வீட்டுக்காரர் பழி வாங்குறான் அந்த மாதிரி வந்து கமலாப்பாட்டி சொல்கிறாங்க. அப்புறம் வந்தவங்கள வான்னு கூட சொல்லாமல் இந்த கமலாப்பாட்டி இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஈஸ்வரி பாட்டி செம கோவம் வருது. கோபிக்கிட்ட சொல்கிறாங்க, ஓ மாமியார் பொண்டாட்டிக்கெல்லாம் நான் அந்த வீட்டுக்கு வந்தது சுத்தமாக பிடிக்கல போல், வந்தவளை வான்னு கூட சொல்லியிருக்காங்களா, ஒரு காப்பி தண்ணி ஏதாச்சும் இது வரைக்கும் போட்டு தந்திருக்காங்களா அந்த மாதிரி கோபிகிட்ட ஈஸ்வரி பாட்டி சொல்லியிருக்காங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு நீங்கள் அதெல்லாம் எதுவும் கண்டுக்காதீங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன் மகாராணி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சீனில் ஈஸ்வரி பாட்டி தண்ணி தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. பட் கமலா பாட்டி காதில் விழுந்துமே எதுவுமே கண்டுக்காமல் நிற்கிறாங்க. உடனே கோவமாக போயிட்டு கமலா பாட்டி கூட ஈஸ்வரி பாட்டி சண்டை போட்டுருக்காங்க. தண்ணி தண்ணின்னு ஒரு மனுஷியை கேட்குறேனே, கொஞ்சம் தண்ணி வந்து கொடுக்குறீங்களா இந்த மாதிரி கேட்கும். நான் எதுக்கு வந்து தரணும், உங்களுக்கு கை கால் இல்லையா, வந்து நீங்களே குடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காங்க. இதுதான் நடக்கும் நம்மளும் எதிர்பார்த்ததான் ஒரு பக்கம். இங்கே பாக்கியா வீட்டில் பாட்டி போனதை நினச்சி எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. தாத்தா இருந்துக்கிட்டு அதெல்லாம் அந்த வீட்டில் 2 நாள் கூட அவள் தாக்கு பிடிக்க மாட்டா, ஓடி வந்துடுவா, நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. செழியன் ஜெனிக்கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி கண் கலங்கி பேசிகிட்டு இருக்காங்க. நான் முன்ன மாதிரி இல்லை, இப்போ ரொம்பவே மாறிட்டேன், என்னை புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு சொன்னாலுமே ஜெனி இருந்துக்கிட்டு உன்னை இப்போ வரைக்கும் என்னால் நம்ப முடியலன்னு சொல்கிறாங்க. கடைசியாக ரெண்டு பேரும் சமாதானம்.